வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, இன்னைக்கு மார்ச் 1, மார்ச் 1 கலைஞரின் சன்னே அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பல பகுதிகளில் போஸ்டர் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சருடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு stalin அவர்கள் மற்றும் திமுகவினர்லாம் பார்த்தீங்கன்னா உறுதிமொழி எடுத்திருக்காங்க. என்ன உறுதிமொழி தெரியுமா? தமிழக உரிமைகளை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம், ஹிந்தி திணிப்பை நாங்கள் வந்து எதிர்ப்போம், தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் stalin உட்பட திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் உறுதிமொழி எடுத்திருக்காங்க. ஹிந்தியை எங்க பாஸ் திணிக்க பாக்குறாங்க? ஹிந்தி திணிப்பை எதிர்ப்போம் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா திமுகவினர் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி மொழி கட்டாயம், தமிழ்ல பேசிட்டா ஃபைன் போடுறீங்களே எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதெல்லாம் பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜக சிம்பிளா என்ன தெரியுமா சொல்றாங்க? ஹிந்தி திணிப்பு போராட்டம், மும்மொழி கொள்கைக்கு எதிரான போராட்டம், இந்த உறுதிமொழி எடுக்கிறது, இது எல்லாம் ஒரே ஒரு காரணத்துக்காக தான். தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா போய்க்கிருக்கு. பேப்பர் எடுத்து பார்த்தா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தினமும் ஒரு 4-5 செய்திகளை பார்க்க முடியுது. இதெல்லாம் திசை மாற்றம் செய்வதற்காக தான். மக்கள் சட்டம் ஒழுங்கு குறித்து யாரும் பேசிடக்கூடாது, சட்டம் ஒழுங்கு தோல்வி குறித்து யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹிந்தி திணிப்பு போராட்டம், மும்மொழி கொள்கை எதிர்ப்பு போராட்டம், இந்த உறுதிமொழி சபதம் எடுக்கிறதெல்லாம் இதுக்கு தான் அப்படின்னு பாஜக விமர்சனம் பண்றாங்க. ரெண்டாவது, திமுகவுடைய மகளிர் அணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய கனிமொழி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சமூக வலைதளத்துல ஒரு கேள்வி கேட்கறாங்க. தமிழக மக்கள் ஏன் ஹிந்தி கற்க வேண்டும் என்பதற்கு தர்க்க ரீதியான ஒரே ஒரு காரணத்தை யாராவது கூற முடியுமா? தமிழ்நாடு மக்கள் ஏன் ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு ஒரு காரணத்தை யாருனாலையும் சொல்ல முடியுமா அப்படின்னு கனிமொழி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ஹிந்தி கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னது? எங்களுடைய கொஸ்டினு, நீங்க நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஹிந்தி சொல்லி கொடுக்கலாம், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஹிந்தி படிக்க கூடாதா? ஹிந்தி வேண்டாம் அப்படின்னா எல்லா ஸ்கூல்லையும் இல்லாமல் இருக்கணும், சிபிஎஸ்இ பள்ளிகள்லையும் இல்லாமல் இருக்கணும். அப்போ பணக்காரர்கள் காசு கொடுத்து தங்களுடைய குழந்தைகளை ஹிந்தி படிக்க வைப்பாங்க, மூன்றாவது மொழி படிக்க வைப்பாங்க, ஏழை வீட்டு குழந்தைகள் ஹிந்தி படிக்க கூடாதா அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்வி. உங்களுடைய இந்த முரண்பாடை தான் நாங்கள் வந்து சுட்டி காட்டுறோம் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் படிக்கணும் அப்படின்னு சொன்னது நாங்க இல்லை, உங்க கூட்டாளி காங்கிரஸ் தான் 2 முறை தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தியை கட்டாயமா படிக்கணும்னு சொன்னது அவங்க தான். ஆனா அவங்க கூட இப்ப கூட்டணி வச்சிருக்கீங்க, இப்ப இல்ல. முதல் மொழி போர் நடந்துச்சு பாத்தீங்களா, 1965 காலகட்டத்தில் நடந்துச்சு. அதனை ஹிந்தி திணிப்பை எதிர்த்து திமுக பயங்கர ஒரு போராட்டம்லாம் நடத்தி 1967 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறாங்க. 1971 நடந்த ஜெனரல் எலெக்ஷன் பாராளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸோடு கூட்டணி அமைச்சிச்சு. ஹிந்தியை திணித்த காங்கிரஸோடு ஏன் பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சிங்க அப்பவே அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் முடிஞ்சு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏன் கூட்டணி அமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதெல்லாம் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த நேரத்தில் மத்திய அரசாங்கம் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அரக்கோணம் இருக்கு பார்த்தீங்களா? அரக்கோணத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை CISF அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அவங்களுடைய பயிற்சி மையம் இருக்கு. அந்த பயிற்சி மையத்துடைய மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய டிஜிபியாக இருக்கிறது யார் தெரியுமா? ராஜ்விந்தர் சிங் பாட்டி அப்படிங்கிற ஒரு நபர் டிஜிபியாக இருக்காரு. அவர்கிட்ட ஒரு முறை பார்த்தீங்கன்னா ராஜாதித்ய சோழன் குறித்து எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. தக்கோலம் போர்ல அவர் எப்படி வீர மரணம் அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்டிர கூடர்களோட ஃபைட் நடக்கும்போது எப்படி ராஜாதித்ய சோழர் வந்து வீர மரணம் அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல இன்ஸ்பயர் ஆகி அந்த டிஜிபி என்ன பண்ணியிருக்காருன்னா மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காரு, மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய அந்த பயிற்சி மையத்துக்கு ராஜாதித்ய சோழனுடைய பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துக்கு உடனடியாக மோடி வந்து அனுமதி கொடுக்கிறாரு, கிரீன் சிக்னல் கொடுக்கிறாரு. இதன் எதிரொலியாக அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி மையத்துக்கு ராஜாதித்ய சோழன் பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. ஒரு தமிழ் மன்னனுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறது. இதுதான் பிரைம் மினிஸ்டர் மோடி தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் மதிக்கிறது. பாராளுமன்றத்தில் செங்கோலை வந்து நிறுவனார் பார்த்தீங்களா, அது தமிழ் கலாச்சாரத்துக்கு கொடுத்த அங்கீகாரம். உலகத்தில் எங்கே போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் உலகின் மூத்த மொழியான தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பல்வேறு மேடைகளில் குறிப்பிடுறாரு. இதெல்லாம் தமிழுக்கு பிரைம் மினிஸ்டர் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம். இங்கே தமிழகத்தில் திமுகவினர் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோஷம் போடுறாங்க. ஆனால் உரிய அங்கீகாரத்தை திமுகவினர் கொடுத்ததில்லை. ஆனால் பிரைம் மினிஸ்டர் மோடி உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் தமிழ் மொழிக்கு தமிழ் மொழியை பரப்புவதற்கு அவர் நடவடிக்கை எடுக்கிறாரு. தமிழகம் தாண்டி தமிழ் மொழி பரவுவதற்கு திமுக தமிழகத்தில் ஆட்சி செய்த திராவிடர்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? ஆனால் பிரைம் மினிஸ்டர் உலகம் முழுவதும் தமிழ் மொழி பரவுவதற்கு அவர் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு. திருக்குறளை பல்வேறு உலக மொழிகளில் மொழிபெயர்த்து சமீபத்தில் லான்ச் பண்ணியிருக்காரு. திமுக என்ன பண்ணுச்சு அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதெல்லாம் முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இது மாதிரியான டிபேட்ஸ் சோசியல் மீடியால நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.